தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரீஜனல் மெட்ரலாஜிக்கல் சென்டர், மெட்ராலஜி, அத வானிலை அறிக்கை கொடுக்கக்கூடியவங்க, ரீஜனல் மெட்ராலஜி சென்டர் சென்னையில இருக்கு. இந்த தென் மாநிலங்களுக்கு மாவட்டங்களுக்கு இந்த நாலு தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில வந்திருக்கக்கூடிய மழை வெள்ளத்தை பத்தி மெட்ரலாஜிக்கல் சென்டர் பன்னெண்டாம் தேதி டிசம்பரே தகவல் கொடுத்திருக்காங்க. பதினாறு பதினேழாம் தேதி வாக்குல தீவிரமான மழை தென் மாவட்டங்கள்ல வருங்கிறத பன்னெண்டாம் தேதி கொடுத்திருக்காங்க. இது இதுக்கு ஒண்ணுத்துக்கு மாத்திரம் தான் கொடுத்தாங்களா அப்படிங்கிற கேள்வி எழும். அதுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுறேன். இது மோஸ்ட் மாடர்ன் சென்டர், இந்த ரீஜனல் மெட்ரலாஜிக்கல் சென்டர் சென்னையில எது இருக்கோ அதை பத்தி நான் சொல்றேன். அவங்க அஞ்சு நாள் முன்னிலையிலேயே வரக்கூடிய அஞ்சு நாள்ல என்ன நடக்க போகுதுன்றத சொல்லிட்டே இருக்காங்க. இன்னைக்கு இல்ல, இப்ப இல்ல, எப்பொழுதும் அவங்க பன்னெண்டு நாள் முன்னாலேயே என்ன வரப்போகுது, அதுக்கு எப்படி நம்ம தயார் பண்ணிக்கலாம்ன்றதுக்கு முன்னெச்சரிக்கையாக அவங்க பன்னெண்டு அஞ்சு நாளுக்கு முன்னாடியே சொல்றாங்க. அதை தவிர ஒவ்வொரு மூணு மணி நேரமும் சொல்றாங்க, அடுத்த மூணு மணி நேரம் என்ன ஆக போகுதுன்னு, அடுத்த மூணு மணி நேரத்துல எந்த இடத்துல எவ்வளவு கொட்ட போகுது மழைன்றதையும் அவங்க எடுத்து சொல்றாங்க. சோ அஞ்சு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டோமே விட்டுறது இல்ல, அஞ்சு நாளைக்கு முன்னாடியும் சொல்றாங்க, ஒவ்வொரு அஞ்சு நாளைக்கு முன்னாடியும் சொல்லிட்டே போறாங்க. அதாவது ஒரு சைக்கிள் மாதிரி போயிட்டே இருக்கு. பன்னெண்டாம் தேதி சொல்றது பதினாறு பதினேழாம் தேதி வரைக்கும் உள்ள அஞ்சு நாள், பதிமூணாம் தேதி சொல்றது பதினேழு பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அஞ்சு நாள், அப்படியே அதை ரொட்டேட் போயிட்டே இருக்கு வண்டி. அதை தவிர ஒவ்வொரு மூணு மணி நேரமும் அவங்க வார்னிங் கொடுக்குறாங்க, என்ன ஆக போகுது, எங்க மழை கொட்ட போகுது, எப்படி இருக்க போகுதுன்றது ஒரு சின்ன மெசேஜா அதையும் கொடுத்துட்டே போறாங்க. அதனால எங்களுக்கு முன்னெச்சரிக்கை கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்றவங்க தயவு பண்ணி இதை வச்சு இந்த விஷயத்தை கொஞ்சம் காதார கேட்டுக்கோங்க. இது ஒரு நவீனமான அதிநவீனமான ரீஜனல் மெட்ரலாஜிக்கல் சென்டர். மெட்ராலஜியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் புரியும். இன்னைக்கு தேதிக்கு நல்ல சீனியர் பத்திரிகையாளர்கள், தொடர்பு செய்தி தொடர்பாளர்கள் நீங்க எல்லாம் இருக்கீங்க. மூணு டாப்ளர் சென்டர், அது மூணு டாப்ளர்ஸ் இருக்காங்க. டாப்ளர்ங்கிறது இன்னைக்கு அவ்வளவு சென்சிட்டிவ் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அந்த அந்த கருவியின் மூலமா உங்களுக்கு தெரியுது. மூணு டாப்ளரோட இருக்கக்கூடிய அந்த சென்டர் மூலமாக அஞ்சு நாளைக்கு முன்னாடி அட்வான்ஸா ஒவ்வொரு அஞ்சு நாளைக்கும் அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள்னு சேர்த்துக்கிட்டே போகுது இன்ஃபர்மேஷன். அதனால இந்த தென் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய இந்த பேரிடரை பத்தி பன்னெண்டாம் தேதி டிசம்பரே செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனால நான் பிரதமர் ஐயா மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் இதுல நான் பர்சனலா இந்த தடவை இன்வால்வ் ஆனேங்கிறதுனால என்னுடைய அனுபவ ரீதியா நான் சொல்றேன். போய் உட்கார்ந்து இருந்தாங்க இந்த தமிழ்நாட்டுல இந்த நாலு மாவட்டங்கள ஒரு பேரிடர், இவ்வளவு மழை வருது, வருஷத்துக்கு கொட்ட வேண்டிய மழை ஒரே நாள்ல கொட்டுதுங்க, எங்களுக்கு உதவி தேவைன்னு கேட்ட உடனே ஏன் முன்னாலேயே அதிகாரிகளுக்கு ஆர்டர் கொடுத்து ஹோம் செக்ரட்டரிக்கு போன்ல கூப்பிட்டு சொல்லி அனுப்பி கொடுங்க, எங்க இருந்தாலும் நீங்க எங்க இருந்து எப்படி கப்பல்கள் எடுத்துட்டு வரீங்களோ ஹெலிகாப்டர் எடுத்துட்டு வரீங்களோ எடுத்துட்டு வந்து கொடுங்க அங்க உதவின்னு ஏன் முன்னாடி ஆர்டர் பண்ணாரு. அதுக்கு ஏற்ப அன்னைக்கு ராத்திரிக்குள்ள ரிட்டர்ன் ஆர்டர் நம்ம கண் முன்னாடி வந்துச்சு. களத்துலயும் இறங்கினாங்க. நான் நிறைய பேரோட அதுக்கப்புறமா பேசினாங்க, ஆமாங்க ஹெலிகாப்டர் வந்திருக்குங்க, இன்னும் நிறைய கொடுங்கன்னு கேட்டாங்க. அதே மாதிரி அடிஷனல் சோர்ஸும் நம்ம அடுத்த நாளைக்கு கொடுத்துருக்கோம். இந்த செய்தியை உங்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அதோடு இல்லாம தமிழ்நாட்டுல எப்ப என்ன இடையூறு வந்தாலும் உடனே பிரதமரும் உள்ளாட்சி அமைச்சர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் உடனேக்குடனே ரெஸ்பாண்ட் பண்றதுக்கான இந்த உதாரணம் ஒண்ணு நம்மளுக்கு முன்னாடி இருக்குது. எப்பொழுதும் தமிழ்நாட்டின் நலம் கோரி அவங்க இரண்டு பேரும் தலைவர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி புரிஞ்சுக்கிட்டு விவகாரம் பண்ணியிருக்காங்க. அதை சொல்லதான் உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் வரவேற்றோம். ரொம்ப நன்றி நீங்க எல்லாரும் வந்ததுக்கு. ஏதேனும் கேள்வி இருந்தா டெஃபினட்டா.